திரௌபதி முர்மு அம்மா இருக்காங்கல்ல, நம்ம குடியரசுத் தலைவர், அவங்களுக்கு இங்க ஒரு அரக்கருக்கு அழிஞ்சுக்கிட்டு இருக்குல்ல, தப்பா எடுத்துக்காதீங்க. அவரை அரக்கருக்குன்னு ஊரே அப்படித்தான் சொல்லுது, நான் மட்டும் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அந்த அரக்கருக்க கூப்பிட்டு வச்சு குத்து குத்துன்னு குத்தணும்னு அந்த அம்மாவுக்கு கை காலெல்லாம் பர பரன்னு இருக்குது. எங்க கொண்டாந்து நிப்பாட்டி இருக்க பாத்தியா? உனக்கு உன் கௌரவமும் உன் குடிபெருமையும் ஒன்னும் ஆயிடக்கூடாது, அதை பத்தி பெருமையா பேசணும். அதுக்காக குடியரசுத் தலைவரோட மானம் சந்திச்சிருச்சாலும் உனக்கு ஒரு யாருக்கு யாருக்குன்னா ஏர் ஏர் அந்த கலப்பையெல்லாம் இருக்கு இல்லையா, அது அது அதுக்கும் உனக்கு கவலை கிடையாது. இஷ்டது அதெல்லாம் கூட பரவாயில்லையா, அதை பத்தி கூட விட்டுடலாம். ஆனா இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் கூட திங்கிற சோத்துக்கு உன்னால விசுவாசமா இருக்க முடியாதுல்ல. மதுரையில போயிட்டு என்னத்தை பண்ணிட்டு வந்து நிக்கிறப்ப இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் உன்னைய உரிச்சு தொங்க விட்டுக்கு உச்ச நீதிமன்றம், அதுக்கப்புறமும் நீ போயிட்டு இந்த வேலையை நீ பார்த்துருக்கேன்னா உனக்கு இனி மாவு கட்டெல்லாம் கிடையாது, சாவு கட்டுதான், தயாராயிரு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அந்த அம்மா சொல்லணும்னு நினைக்கிறாங்க. பட் பாருங்க, அவங்களால அதை சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. ஆனா அவங்களால முடியாது, நம்மளால முடியும்ல. அவர் என்ன பண்ணாரு மதுரையில போய்? இப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஐயாவை என்ன ரேஞ்சில வச்சிருக்கு பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. இது வரைக்கும் தமிழ்நாடு தான் சொல்லிட்டு இருந்துச்சு, இனிமே டெல்லியே சொல்லும் போல. இவன் திருந்த மாட்டாமம்மா, இவனை உன்னால திருத்த எவனாலையுமே இவனை திருத்த முடியாது அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க போலப்பா. சட்டம் சவுக்கால் அடிச்சதெல்லாம் பத்தாது, அந்த சட்டம் சாணியை கரைச்சு அடிச்சா கூட சார்கிட்ட இருந்து ஒரு சின்ன சேஞ்சஸ் கூட உங்களால எதிர்பார்க்க முடியாது. நீ என்னைய எவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும் எதை எடுத்து அடிச்சாலும் நான் என்னைக்குமே இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்காரு நம்ம ஐயா. நம்ம ஐயா ஐயோ பாவம். இப்போ மதுரைக்கு போயிட்டு வந்திருக்காப்புல. மதுரைக்கு போயிட்டு வந்த மனுஷன் சும்மா போயிருந்திருக்கலாம். ஆக்சுவலி அவர் இப்போ ஆளுநர் தான், குடியரசுத் தலைவரோட விருப்பத்தின் பேர்ல இருக்கிற ஆளுநர். நல்லா கேட்டேங்க. அதை கொண்டாந்து உட்கார வச்ச டைம் முடி அது டைம் முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான். அது இப்போ இருக்கிறதெல்லாம் வந்து ஒட்டிக்கிட்டு அதை ஏன் நம்ம வாய் அந்த எவ்வளவு பெரிய ஒரு பதவி தெரியுமா, அந்த பதவியை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காப்புல. அவங்க நினைப்பாங்கல்ல குடியரசுத் தலைவரை அந்த அவங்க உன்னைய நான் உட்கார வச்சதுக்கு உன்னால என்னைய எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்த முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
நாட்டோட மிகப்பெரிய ஒரு பதவி, முப்படைகளோட தளபதி, மூத்த குடிமகள், இவ்வளவு பெருமையை சுமந்துகிட்டு இருக்க அந்த அம்மாவை எவ்வளவு ஈஸியா கை மூக்கு மேல வரல வச்சு பேசுறாங்க. இது வரைக்கும் குடியரசுத் தலைவரை பார்த்து இந்தியாவில் எந்த ஒரு கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டை விட்டு எந்த ஒரு கோர்ட்டுமே கை நீட்டி பேசுனது கிடையாது. குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை தான் பண்ணுவாங்களே தவிர அவங்களுக்கு ஆர்டர்லாம் போட மாட்டாங்க. இப்போ ஒருத்தனுக்கு கோர்ட்டு, பெரிய உச்ச நீதிமன்றமே ஒரு இதை தீர்ப்பை போட்டுருச்சு, ஒரு கொலை, அதான் தூக்கு தண்டனை கொடுத்துருச்சுருவாங்கல்ல. உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை வேண்டாம் கருணை மனு போடுவாங்கல்ல, அந்த கருணை மனு ஜனாதிபதி கன்சிடர் பண்ணாங்கன்னா உச்ச நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பை மாற்றி பண்ணக்கூடிய அதிகாரம் இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு ஒரு உச்சபட்ச அதிகாரம் இருக்கக்கூடிய ஒரு ஆள். அவங்க எவ்வளவு ஃபீல் பண்ணுவாங்க, ஓ சுய பெருமையை பேசுறதுக்கு, அந்த சங்க ஊருக்கு ஊதி காமிக்கிறதுக்கு என் சங்கில ஏறி நின்னு மிதிப்பியா? அந்த அம்மாவுக்கு அவங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இதுல தேவையில்லாம அந்த அம்மாவை இப்ப இழுத்து விட்டு கோத்து விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட நானூத்தி பதினாலு பக்கம் சார் உச்ச நீதிமன்றம் அந்த தீர்ப்போட நகல நானூத்தி பதினாலு பக்கத்துல ஒரு நாலு பக்கத்துல கூட இவரை பத்தி நல்ல வார்த்தையா பேசவே இல்லை. நானூத்தி பதினாலுமே நார வார்த்தை தான். டீசென்டான எல்லாம் எலைட் பீப்புள் இல்லையா, பெரிய மனுஷங்க இல்லையா, அதனால பாலிஷ்டான வேர்டுல ஐயாவை வந்து பச்சை பச்சையா திட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க எப்படிதான் சமாளிக்கிறீங்களோ அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் இருக்கு அந்த நானூத்தி பதினாலு பக்கமும். ஆனா இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இவ ஐயாவை ஐயா வந்து எப்ப அவர் ராஜினாமா பண்ணுவாரு, ஐயாவுக்குள்ள ஓடுறது ரத்தம் தானே, அதுல கொஞ்ச நாள் அயோடின்னு கலந்துருக்குமா இல்லையா, அந்த அயோடின்னு இதையெல்லாம் பாக்குறப்ப உள்ளுக்குள்ள அவர் மனசாட்சி அவரையே வந்து பட்டார் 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 அடிச்சிருக்குமா இல்லையா, இந்நேரம் ஓடி இருக்கணும்ல, ஓடுவார், என்னதான் இருந்தாலும் பெரிய மனுஷன் இல்லையா, ஓடுவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இது ரிவர்ஸ்ல ஓடிட்டு இருக்கு இன்னும் கொஞ்சம். மதுரையில இப்போ ஒரு காலேஜுக்கு போயிருக்கா, திருப்பரங்குன்றம் தியாகராஜ இன்ஜினியரிங் காலேஜ்னு நினைக்கிறேன். முதல்ல இவரை யார் அங்கே அழைச்சா, ஆளுநரா அழைக்கிறதுல தப்பு இல்லை, ஒரு ஆக்டிவ் ஆளுநரா அழைச்சிருக்கலாம். இதுவே வந்து எக்ஸ்பைரி டேட்டை முடிஞ்சு இன்னமும் வந்து வெளியேற்றாம வச்சிருக்க ஒரு ப்ராடக்ட். இப்போ ஒரு ப்ராடக்ட் நம்ம கிட்ட இருக்கு, அந்த ப்ராடக்ட் வந்து வியாபாரத்துக்கு வச்சிருக்காங்க. அந்த வியாபாரத்துல அந்த டேட் வந்து முடிஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, தூக்கி வெளில வீசணும்ல. ஆனா இன்னமும் அதை அப்படியே உள்ளுக்குள்ள வச்சிருக்காங்க. எத்தனை நாள் வச்சு மெயின்டைன் பண்ணுவாங்கன்றது தெரியாது.
அதை நம்ம போய் கேட்கவும் முடியாது. டே இது செத்துருச்சுடா, இதை இப்ப நீங்க வந்து வெறும் இந்த அந்த ஆக்சிஜனை உள்ள போட்டு இந்த ஆஸ்பத்திரியில ஏமாத்துவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க சார். அவரை உள்ள கூப்பிட்டு பேசுறதுக்கு வச்சிருக்காங்க. அவரும் உள்ள போய் பேச, இன்ஜினியரிங் காலேஜ்ல நீங்க போயிட்டு என்ன பேசணும்? ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு மத்தியில ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் பேசலாம், இன்ஜினியரிங்கை பத்தி ஏதாவது பேசலாம், இல்ல ஏஐயை பத்தி ஏதாவது பேசலாம். இல்லையா நாட்டுல படிச்சுவிட்டு வேலை இல்லாம அவன் எவ்வளவு கஷ்டப்படுறான் பாருங்கடா, இந்த நாட்டுல இருக்கவங்களோட சாபக்கேடு, அதனால நல்லா படிங்கடா, ஆள்றவன் சரியில்லை, ஒழுங்கா வாழ முடியாது, அப்படி ஏதாச்சும் ஒரு பேசி ஒரு தன்னம்பிக்கை, ஒரு பயத்தையும் சேர்த்து கொடுத்துருக்கணும் பசங்க நல்லா வர்றதுக்காக. இவர் போய் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு, அங்க போய் உட்கார்ந்துக்கிட்டு அரசியல் பேச வேண்டியது. பொன்முடி ஐயா பத்தி பேசினா பேசலாம், அது தப்பு இல்லை. ஆனா அது பேசக்கூடிய இடம் அது இல்லை. மாணவர்களுக்கு மத்தியில அரசியலையும் ஆன்மீகத்தையும் பேசக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. படிக்கிற புள்ள அந்த இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள நீங்க இந்த மாதிரி பேச்சுகளே எடுக்கக்கூடாது, அவங்களுக்கு படிக்கிற வேலையை மட்டும்தான் பார்க்கணும். அதுக்கு உங்களால என்ன பண்ண முடியுமோ அதை நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா அதை தவிர்த்துட்டு வேற எதையும் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற எங்கேயாச்சும் ஃபோக்கஸ் போச்சுன்னா அதுக்கப்புறம் அவனை திருப்பி கொண்டாந்து இழுத்து அஞ்சு அது அந்த இடத்துல நிப்பாட்டுறதுக்கு நம்மளால முடியாது, பையன் பாதம் மாறி போயிடுவான். அதனால அதை பண்ணாதீங்கன்னு ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்லியிருக்கு. ஆனா ஆளுநர் ஐயா தான் எங்க உச்ச நீதிமன்றமே சொல்லிடுச்சு, இவர் எந்த சட்டத்தையும் மதிக்கல, நீதிமன்றத்தையும் மதிக்கலையப்பா. அதனால ஐயா எதுக்குமே கட்டுப்படாத ஒரு ஆளு. அவரை கட்டுப்படுத்துறதுக்கு யூனிவர்சல்லையே ஒருத்தனும் கிடையாது. அவர் என்ன பண்ணியிருக்காரு, அங்கே போய் உட்கார்ந்துக்கிட்டு அரசியல் பேசுக்க, சரி ரைட்டு விடுங்க. ஆனா அடுத்து இன்னொன்னு, அது ஒரு இன்ஜினியரிங் காலேஜ். எல்லா விதமான மாணவர்களும், எல்லா விதமான மாணவர்களும்னா எல்லா சமுதாயத்தை சேர்ந்த மாணவர்களும் சமூகத்தை சேர்ந்த மாணவர்களும் இருப்பான். அவனோட ஃபேமிலியோட பேக்ரவுண்டு ஒவ்வொன்றும் அவனுக்கு பின்னாடி ஒவ்வொன்றும் வெரைட்டி வெரைட்டியா இருக்கும். கிறிஸ்டியன் இருக்கலாம், முஸ்லீம் இருக்கலாம், இந்து இருக்கலாம், பௌத்தர் இருக்கலாம், ஏன் கடவுளே இல்லைன்னு சொல்ற ஏத்திஸ்ட் ஃபேமிலியிலேருந்து கூட வந்திருக்கலாம். அந்த இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு இந்திய அதாவது தேசிய கீதம் பாட சொல்லியிருந்தா பரவாயில்ல சார், இல்ல தமிழ்தாய் வாழ்த்து பாட சொல்லியிருந்தா பரவாயில்ல சார். ஆளுநருக்கு மாநில தமிழ் மேலையும் பட்டு இருக்கு, தேசியத்து மேலையும் பட்டு இருக்கு. தமிழுக்குள் தேசியத்தை காணும் ஒரு அறிவு ஒண்ணு இருக்கு, தேசியத்துக்குள் தமிழை காணும் ஒரு அறிவு ஒன்று இருக்கு. இதெல்லாம் இப்ப இவங்க எடுத்து கொடுத்தது. இவங்கெல்லாம் இல்லாட்டி நம்ம என்னத்துக்கு ஆகுறது? இப்ப அந்த மாதிரிலாம் பேச்ச இனிமேல் கேட்க முடியாது. சரி ரைட், அதை விடுங்க. அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணி இருந்திருக்கலாம். ஜெய் ஸ்ரீராம் அது அவர் சொல்லியிருந்தா பரவாயில்ல.
ஆனா நான் சொல்றேன், என்னை ஃபாலோ அப் பண்ணி எல்லாரும் சேர்ந்து சொல்லணும், சொல்லாதவங்களை நோட் பண்ணுவேன் சொல்லி நோட் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாரு போல. அத்தனை பேரும் வேற வழி இல்லாம அவர் நல்ல தம்ப கொடுத்து தம்ம கட்டி பேசுறாப்புல. ஆனா இங்க அவங்க வெளியில அவங்களுக்கு கேட்காத மாதிரி சோகத்துல வேற வழியே இல்லாம துப்பாக்கி முனையில வச்சு செய்ய சொல்லுவாங்களே சில காரியம், அந்த மாதிரி ஜெய் ஸ்ரீராம் சொல்லியிருக்காருப்பா. பதிலுக்கு அவங்களும் சொல்லியிருக்காங்க. இவ்வளவு வாங்கியும் கொஞ்சம் கூட சொரணையே இல்லைல்ல அப்படின்னு கேட்கிறாங்க சார். இதை எதுக்கு ஏன் இங்க வச்சு இப்ப பதிலுக்கு நம்ம முழக்கம் போடுவோன்றாங்க, தமிழ்நாடு தமிழருக்கேன்ட்டு. ஆனா அதுல நிறைய கருத்து முரண்பாடெல்லாம் இருக்கு. இன்னமும் நம்ம கையில தமிழ்நாங்க கையில தமிழ்நாடு இருக்கான்றதுலாம் பெரிய டவுட்டா இருக்கு. நம்ம அதுக்குள்ளேயே போகல. ஆனா படிக்கிற பசங்களுக்கு இது எதுக்கு? அது என்ன ஏதாவது மடத்துக்கு இடத்துக்கு போயிருக்கலாம். ஏற்கனவே காலேஜுக்குள்ள இந்த சாமியார்களையும் மத போதகர்களையும் உள்ள விடக்கூடாது அப்படின்னு தமிழ்நாட்டுல ஏற்கனவே இப்ப இந்த ஒருத்தர் உள்ள போயிட்டு வந்தாப்புலையே, பேரு கூட மறந்துட்டேன், நல்ல பேரு, ஆள் பார்க்கறதுக்கு நல்ல சின்ன பையன் மாதிரியே இருப்பாப்புல. ஆனா பெரிய பெரிய விஷயம் எல்லாம் பேசுவார். உன் உன் பாவம் நீ செஞ்சா பாவம் தான் இந்த ஜென்மத்துல வந்து குருடாவும் நொண்டியாவும் முடமாவும் கை கால் வழங்காதவனாவும் இந்த என்னைய மாதிரியும் அந்த பாவம் தான் உங்களை இப்படி உட்கார வச்சிருக்கு சொன்னாப்புல. கடைசியில இப்ப அந்த மனுஷன் எங்க இருக்கான்னு தெரியல. ஆனா இவர் அதே மாதிரி நம்மளால பண்ண முடியுமா என்ன? உங்களுக்கு யார் அந்த ஐடியாவை சொல்லி கொடுத்தது ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்கன்ட்டு? கோயிலுக்கா போய் அயோத்தியிலே உட்காந்துருக்கிய? அயோத்தியிலே நீங்க போய் உட்கார்ந்தாலும் ராமர் கோயில்ல தான் ஜெய் ஸ்ரீராம். புரியுது இல்ல? படிக்கிற பள்ளிக்கூடத்துல, காலேஜ்ல, அரசாங்க ஆஸ்பத்திரியில, நீங்க உங்க வீட்டுக்குள்ள நீங்க எப்படி வேணாலும் இருந்துக்கலாம் சார், தப்பு இல்லை. ஆனா வெளியில ஒரு பொது இடத்துக்கு வர்றப்ப ஒரு பொதுவான ஆள் அரசியல்வாதி, அந்த அரசியலமைப்பு சட்டம்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? அந்த அரசியலமைப்பு சட்டத்துல என்ன சொல்லுது? ஆளுநருக்கு, ஆளுநருக்குன்னு இல்ல, அந்த அரசியலுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு மதச்சார்பின்மை. அரசியல்வாதிகள் என்ன வேணாலும் பேசலாம். அவங்க இன்னைக்கு ஒண்ணு பேசுவாங்க, நாளைக்கு ஒண்ணு பேசுவாங்க, நாளானைக்கு நான் பேசவே இல்லை இந்த ரெண்டையும் வாங்க, அது வேற. ஆனா நீங்க அந்த மதச்சார்பின்மைன்றது பேஸ், அடித்தளம். நீ அடித்தளமே இல்லாம நான் அந்த இடத்துல வீடு கட்டுவேன்னா எப்படி கட்டுவேன்ற. இவர் தான் வந்து அடிக்கடி சொல்லுவாரு, ஏன் சொல்லியிருக்காப்புல, தமிழ்நாடு அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமா நடந்துக்குது. நீங்க வந்ததையெல்லாம் விக்கிபீடியாவை எடுத்து பாருங்க, உங்க விக்கிபீடியாவை நீங்களே எடுத்து பாருங்க, எத்தனை தடவை எட்டி உதச்சிருக்கீன்ட்டு.
அவர் பண்ணது எப்படி தெரியுமா இருக்கு? இந்திய கொடியை போட்டு இதெல்லாம் எனக்கு ஒரு கொடியே கிடையாது, இதெல்லாம் எனக்கு ஒரு இட்லி துணி அப்படின்னு சொல்லி ஏகத்தாளமா பேசி அதை அவமானப்படுத்துவாங்க இல்ல, அதை விட கேவலமா பண்ணிட்டு இருக்காப்புல ஆளுநர். ஆனா அவர் என்ன தைரியத்தை பண்றாப்புல, இதான் போக்கஸ் பண்றதுக்காக திருப்பி விடுறதுக்காக நிறைய சொல்லலாம். அதான் ஆளுநர் அவர் மேல. ஆனா மேற்கொண்டு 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 அவர் சைடு எந்த விதமான ஒரு பாயிண்ட்டுமே இல்லை. அதாவது அவர் வந்து அவர் தன்னை தற்காத்துக்க பாக்குறாரு. ஆனா நீங்க தற்காத்துக்கல சார், ஏற்கனவே தூக்குல போட்டு தொங்குனீங்கன்னா அந்த தொங்குற காலுக்கு கீழே இன்னொரு பெரிய பாறாங்கல்லா கட்டி இன்னும் கொஞ்சம் இழுத்து சீக்கிரம் சாவறதுக்கான வேலையை தான் பாக்குறீங்க. ஆனா உண்மையில ஆச்சரியமா இருக்கு, எப்படி வரல ஐஏஎஸ் ஆனாரு, இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்ல இருந்தாரு, ஸ்டேட்ல இருக்க பிரச்சனையை எப்படி தீர்த்து வச்சாரு, இவரையெல்லாம் நம்பி எப்படி முதல்ல பஞ்சாயத்துக்கு போனாங்க, அதெல்லாம் இருக்கு, தெரியல. சரி ரைட்டு போங்க பாத்துக்கோ, இப்படி தாப்பா இருக்காரு. இவரை பத்தி பேசி உண்மையிலேயே எல்லாமே வேஸ்ட். நன்றி.